மற்றொரு காரியம் கூட முகத்தில் முக அழகை கெடுத்து ரூபத்தை கெடுத்து வேதனைப்படுத்துகிறது. நீதிமொழிகள் 15:13 வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகள் 15:13.
மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போம்.
மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும், முக ரூபம் மாறி போகும். நெகேமியா 2:1-2 வசனங்களை வாசித்து பாருங்க. நெகேமியா ஒரு அரசனுக்கு பான பாத்திரக்காரனாய் இருக்கிறான். ஒரு நாளும் அவன் ராஜ சமூகத்தில் துக்கமாய் இருந்ததே இல்லையா. ஆனால் ஒரு நாள் முகம் வாடி இருந்தது. உடனே ராஜா கேட்கிறான், நெகேமியா, உன் முகம் ஏன் இப்படி துக்கமாய் இருக்கிறது? ஏன் வாடி போயிருக்கிறது? இது உன் மனோ துக்கமே அன்றி வேறல்ல என்று கண்டுபிடித்து விட்டான். மனோ துக்கத்தினால் இருதயம் வாடிப்போ. யோபுவின் நண்பர்கள் அவன் உரு தெரியாமல் இருப்பதை கண்டு வியந்தார்கள். உண்மைதான், நோய் அவன் தோற்றத்தை மாற்றியது உண்மைதான். வேறொரு காரியம் அவன் மனதை, அவனுடைய முக தோற்றத்தை மாறும்படி செய்தது. கவலை, கவலை. யோபு 30:16 சொன்னான், என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று, என் ஆத்துமா என்னில் முறிந்து போயிற்று. யோபு 34:6 சொன்னான், ஐயோ என் காயம் கொடியது, அது ஆறாது, அது ஆறவே ஆறாது, என் காயம் ஆறவே ஆறாது. கலங்கி நின்றான். மட்டுமல்ல, அவன் சொல்கிறான் யோபு 16:16, இரவும் பகலும் அழுகிறதினால் என் கண்கள், என் முகம் அழுக்கடைந்தது, வீங்கி போயிற்று, விகாரமான தோற்றம் அளிக்கிறது. இரவும் பகலும் அழுகை. யோபு 10:17 சொன்னான், ஐயோ எனக்கு போராட்டத்தின் மேல் போராட்டம் வந்திருக்கிறது, நான் என்ன செய்வேன்? யோபு 16:14 சொன்னான், நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல், ஒன்று இரண்டா. முதலாவது என் ஆடுகள், என் ஒட்டகங்கள், என் கோவேறு கழுதைகள் எல்லாம் மாண்டன. அடுத்து ஐயோ என் 10 குழந்தைகளும் அதே நாளில் மரித்து போனார்கள். ஒன்றன் மீது ஒன்று, போராட்டத்தின் மேல் போராட்டம், நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல். அவன் சொன்னான் யோபு 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில், தேவன் தம்முடைய கையை நீட்டி என்னை நொறுக்கி போட்டால் நலமாய் இருக்கும். என் 10 பிள்ளைகளை நொறுக்கின அவர் என்னை நொறுக்காமல் விட்டது என்ன? என்னை நொறுக்கி போடும், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று. யோபு 7:15 பாருங்கள். ஐயோ யாராவது என் கழுத்தில் சுருக்கை மாட்டி என் கழுத்தை இறுக்கி என்னை கொன்றுவிட்டால் எவ்வளவு நலமாய் இருக்கும், என் ஆத்மா மரணத்தை விரும்புகிறது என்றார். கவலை.
மனோ துக்கத்தினால் ஆவி முறிந்து போகும். என் அருள்நாதர் இயேசு வைப்பார். ஏசாயா 53:4 என்ன சொல்கிறார்? அவர் தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார். எல்லா மனிதருடைய பாடுகளையும் எல்லா மனிதருடைய துக்கங்களையும் தன்மேல் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். என் அன்புக்குரியவர்களே, இந்த வழியை நான் கடந்து போயிருக்கிறேன். நான் சொன்னது போல முதலாவது என்னுடைய 2 நுரையீரல்களும் பழுதுபட்டன. இன்று எனக்கு இருப்பது பழைய நுரையீரல்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து இரக்கமாய் கொடுத்த புதிய நுரையீரல்கள். 2 மூத்திர கோஷங்களும் பழுதடைந்தன. விபத்தில் என் 2 கைகளும் உடைந்தன. 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட இருதய நோயினால் 1.5 மணி நேரம் இருதயம் நின்று போயிற்று. ஆஸ்பத்திரியில் நான் வெளியே வரும்பொழுது 2 கால்களும் பழுதுபட்டு விட்டன. என் கண்கள் பழுதுபட்ட கண்கள். ஒவ்வொரு தடவையும் நான் அழுதிருக்கிறேன். நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல், போராட்டத்தின் மேல் போராட்டம். ஆண்டவரை என்னால் தாங்க முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் சிகரமாக 21/5/86 என்று என் அன்பு மகள் ஏஞ்சல் இந்த உலகை விட்டு கடந்து போன பொழுது நான் கலங்கி அழுதேன். என் ஆத்மா என்னில் முறிந்து போயிற்று. என் காயம் என்றுமே ஆறாது. ஐயோ மகளே, உனக்கு பதிலாக நான் மரித்திருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கு. ஆண்டவரை பார்த்து சொன்னேன், ஏன் என்னையும் என் மனைவியும் கூட நீர் கொன்று போடவில்லை? நாங்கள் குடும்பமாய் மோட்சம் போயிருப்போம். ஒரு நாள் சாப்பிட உட்கார்ந்தார். என் மகன் வெளியே போய் திரும்பி வந்தான். அவன் சொன்னான், என் நண்பர்கள் எல்லாரும் வந்தார்கள். ஏஞ்சலுடைய நினைவு கூட்டம் ஒன்றிற்கு ஏற்பாடு செய்ய நான் போயிருந்தேன். எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தேன் அப்பா. என் நண்பர்கள் எல்லாம் வந்தார்கள். அவருடைய தங்கச்சிமார்கள் எல்லாம் கூட வந்தார்கள். என் உள்ளம் தடுமாறியது. ஏன் என் தங்கச்சியை மட்டும் இயேசு எடுத்துக்கொண்டார்? எனக்கு வேற யாரும் இல்லையே. அடுத்து சொன்னேன், அம்மா, நீங்களும் அன்று இறந்து போயிருந்தால் நான் அனாதையாகி போயிருப்பேன். வார்த்தையின் உள்ளத்தை உடைய செய்தது. இன்னும் இந்த உலகில் வாழ வேண்டியது இருக்கிறது என்று என்னை தேற்றிக் கொண்டேன். என்றாலும் பிரியமானவர்களே, இவற்றையெல்லாம் தான் அறிந்து கொள்வதற்குத்தான், இந்த வேதனைகளை எல்லாம் விளக்கிக் கொள்வதற்குத்தான், தான் விளங்கிக் கொள்வதற்கு தான் தேவன் மனு உருக்கொண்டு இறங்கி வந்தார். சிலுவையில் அனாதை போல தொங்கினார். அவருடைய ஆத்மாவை முறிந்து போயிற்று. மத்தேயு 27:46 புலம்பி அழுதார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? புலம்பி அழுதார். ஆகவே இன்று எப்படிப்பட்ட மன முறிவு உடையவர்களையும் அவரால் ஆற்றி தேற்ற முடிகிறது. நான் சிறுவனாய் இருந்த பொழுது அம்பாசமுத்திரம் என்ற ஊரில் என் தாத்தா வீட்டில் இருந்து படித்துக் கொண்டிருந்தேன். என் தகப்பனார் இராணுவ சேவைக்கு சென்று விட்டார். அப்பொழுது திடீரென்று எனக்கு ஒரு தலைவலி வரும். இந்த தலைவலி வந்தால் அப்படியே மண்டையை யாரோ சம்மட்டி வைத்து உடைப்பது போல இருக்கு. ஓ என்று கதறுவேன். எங்கிருந்தாலும் சரி ஒரே கூச்சல் போடுவேன். பள்ளிக்கூடத்தில் இருக்கும் பொழுது எனக்கு வந்துவிடும். உடனே என்னுடைய உபாத்திமார்கள் 2 பையன்கள் எனக்கு காவல் அனுப்பி வீட்டில் கொண்டு விட்டு வா என்று சொல்வார்கள். வீடு வாசல் போவேன். என் தாய் தூரத்திலிருந்து பார்ப்பாள். பார்த்த உடன் தானே ஓஹோ பயலுக்கு தலைவலி வந்து விட்டது என்று அறிந்து கொள்வார்கள். ஓடி வந்து என்னை அணைத்துக் கொள்வார்கள். தன் மடியில் படுக்க வைப்பார்கள். தன் வலது கையை என் தலையின் மீது வைப்பார்கள். அந்த அன்பு தொடுதல் என் வலியெல்லாம் மறக்கச் செய்யும். அப்படியே மெய் மறந்து தாயின் மடியில் உறங்கி விடுவேன். விழித்து பார்க்கும் பொழுது தலைவலி அங்கே இருக்காது. அதன் பிறகு பல மருந்துகளை தலையில் போடுவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏசாயா 61:1 சொல்கிறது, அவர் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்ட வந்தார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்ட வந்தார். ஆகவே நம்மை போல இருதயம் நொறுங்கினவர்களுடைய காயங்களை அவரால் சுலபமாய் கட்ட முடிகிறது. ஒரு பக்கம் புலம்புகிறோம், அழுகிறோம், ஏன் நான் மரிக்கவில்லை என்று புலம்புகிறோம். ஆனால் நம்மையும் அறியாமல் அவருடைய அரவணைப்பு வருகிறது. என் மகனுடைய திருமணத்தின் மூலம் இறந்து போன என் மகள் இவாஞ்சலினுடைய பெயருடைய வேறொரு பெண்ணை கொடுத்தார். அவளை எங்கள் உயிரைப் போல நாங்கள் வைத்திருக்கிறோம். மருமகளைப் போல அல்ல, மகளைப் போல, மகளை விட அதிகமான ஸ்தானத்தில் ஒரு நாளைக்கு 100 முத்தங்கள் அவளுக்கு கொடுப்பான். கவலையை மறக்க.
ஏதோ ஒரு வழியில் உங்களை தேற்றுவார். மனம் கலங்காதிருங்கள். ஐயோ, நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல் என்று சொல்கிறீர்களே, வேதம் சொல்கிறது ஏசாயா 53:10, தேவனோ அவரை நொறுக்க சித்தமானார். தேவனோ தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை நொறுக்க சித்தமானார். எதற்காக? நொறுக்குதலின் மேல் நொறுக்குதலை அனுபவித்து முக தோற்றமும் கூட மாறி போகும் அளவிற்கு கவலையில் மூழ்கி போகும் நமக்கு ஒரு வாழ்வளிக்க. கவலைப்படாதிருங்கள், அவர் நம்மை காப்பார். ஏதோ ஒரு வழியில் நம்மை தூக்கி எடுப்பார். என் தாயின் அன்பு கரம் என் தலைவலியை மறக்கும்படி செய்தது போல ஏதோ ஒரு விதத்தில் நம்மை அணைப்பார், ஆறுதல் அளிப்பார். கவலைப்படாதீர்கள்.